என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். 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 ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்; எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லோருக்கும் நன்மை செய்பவர்; தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். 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 ஆண்டவரே, நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையைப் பற்றி பேசுவார்கள். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன்.
மானிடருக்கு உமது வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு; உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது. என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். என் கடவுளே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன்.
இறை இயேசுவில் அன்பான இறை மக்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட திருப்பாடல் 145. திருப்பாடல்களிலே புகழ்ச்சி பாக்களாக கொடுக்கப்பட்ட இந்த திருப்பாடல் நமக்கு நாம் ஆண்டவரை இன்னும் அதிக அதிகமாய் புகழ, தியானிக்க, அவரோடு இணைந்து செல்ல நமக்கு வழிவகுக்கிறது. இந்த சொல்லாடலே நமக்கு ஒரு உத்வேகத்தையும் ஒரு புத்துணர்ச்சியும் தருவதாக இருக்க காரணம், கடவுள் நமக்கு இரக்கம் தருகிறார், நம்மிடத்திலே கனிவாக இருக்கிறார், நம்மிடத்திலே சினம் கொள்வது இல்லை என்கின்ற இந்த ஒரு ஆக சிறந்த இந்த வார்த்தையானது, இந்த சொல்லாடலானது நமக்கு ஒரு நிம்மதி தருவதாக இருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன என்று பார்க்கிற பொழுது, யூத மரபிலும் சரி கிறிஸ்துவ மரபிலும் சரி, தனி ஜபங்களிலே இறைவனை புகழ, இறைவனை ஆராதிக்க, இறைவனை இணைந்து செல்ல இந்த திருப்பாடல் அதிகம் பயன்பட்டிருக்கிறது. இதே போல திருப்பாடல் 9, 10, 111, 112, 119 மற்றும் 145 என்கின்ற இந்த திருப்பாடல்கள் எல்லாம் நாம் கடவுளை இன்னும் அதிக அதிகமாய் புகழ, அவரிடத்திலே வந்து சேர, அவரோடு நாம் இணைந்து பயணிக்க இது நமக்கு ஏற்றதாக அமைகிறது. மக்கள் அடிமைத்தலையில் இருந்த பொழுது, அதை விட்டு ஆண்டவர் அவர்களை அழைத்து வந்த பொழுது இந்த திருப்பாடல் அவர்களுக்கு உத்வேகத்தை கொடுத்தது. ஆண்டவர் தாம் எங்களை அடிமைத்தலையிலிருந்து எங்களை விடுவித்தார். அவருடைய அன்பும் அவருடைய கருணையும் அவருடைய இரக்கமும் எங்களிடத்திலே இன்னும் அதிக அதிகமாக இருந்தது என்பதை வெளிக்கொணர, வெளிக்காட்ட இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. திருப்பாடலுடைய புகழ்ச்சிப்பாக இருக்க காரணம், கடவுளை நாம் புகழ வேண்டும். நம்மை படைத்த இறைவன், நமக்காக யாவற்றும் செய்த இறைவன், நாம் செய்த எல்லா பாவங்களையும் எல்லா குற்றங்களையும் மன்னித்த இறைவன், நம்மில் கோபமே படாத இறைவன், நம்மிடத்திலே கோபத்தை விட்டு நாம் வெளிவர அல்லது நாம் செய்த தவறுகளை விட்டு வெளிவர நமக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்காக நாம் அவரை புகழ, அவரை ஆராதிக்க இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கிறது.
இந்த அழைப்பு என்ன சொல்கிறது என்றால், நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் என்ன செய்கின்றோம், எதை குறித்து நாம் தியானிக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் ஏற்படலாம், துன்பங்கள் ஏற்படலாம். அப்பொழுதெல்லாம் நாம் கடவுளை இகழ ஆரம்பிக்கிறோம். காரணம், கடவுள் நம்மிடத்தை விட்டு பிரிந்து போய்விட்டார், நம்மிடத்தை கடவுளே இல்லை, அவர் என்னை மறந்து போய்விட்டார் என்பதை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு அன்பராய் இருக்கிறார், நம்மோடு இணைந்து இருக்கிறார். அவருடைய இரக்கமும் கனிவும் எப்பொழுதும் நம் கூட இருந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் நாம் அவரோடு இணைந்து இல்லாமல் தவறுகள் செய்தாலும் கூட அவர் கனிவோடு மன்னிக்கிறார். அவர் சினம் கொள்வதே இல்லை என்பது ஆக சிறந்ததாக இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அன்பு நேயர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு குற்றங்களும் தவறுகளும் ஏமாற்று செயல்களும் கடவுள் மன்னிக்க காரணம் கடவுளுடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய நேசம். தன் மக்கள் மீது ஒரு ஆயன் தன் ஆடு மீது கொண்டிருக்கின்ற அந்த அன்பு, மக்கள் மீது அரசன் கொண்டிருக்கிற அன்பு, ஒரு தந்தை தன் குழந்தை மீது கொண்டிருக்கின்ற அன்பு, தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கிற அந்த அன்பு, அந்த பிணைப்பு தான் இந்த திருப்பாடல் நாம் தினந்தோறும் ஜெபிக்க, ஆண்டவரை புகழ்ந்து பாட, பாடல்கள் பாட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நாம் இன்னும் ஆழ சிந்திப்போமே ஆனால், யூத மரபிலும் சரி கிறிஸ்துவ மரபிலும் சரி தனி ஜெபங்களை செய்கிற பொழுது ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். புகழ்ச்சியினுடைய உச்சத்துக்கு சென்றார்கள். காரணம், ஆண்டவர் அன்பாயிருந்தார், இரக்கமாயிருந்தார், கனிவாயிருந்தார். எப்பொழுது என்றால், அவர்கள் பாபிலோனிய அடிமைத்தனையிலே அவர்கள் இருந்த பொழுது, அதை விட்டு அவர்களை அழைத்து வந்த பொழுது எத்தனை பிரச்சனைகள் இருந்தன. இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை தன்னுடைய இறக்கைகளின் கீழே அழைத்து வந்தார். பாதுகாப்பாக அழைத்து வந்த அந்த வெளிப்பாடுதான் கடவுளுடைய இரக்கமும் கருணையும் கனிவும் கூட. அப்படிப்பட்ட நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய இரக்கம், கனிவு இரண்டுமே நமக்கு எடுத்து காட்டுவது என்னவென்றால், நாம் கடவுளின் மக்களாய் வாழ வேண்டும். நல்ல கிறிஸ்துவனாக, நல்ல கிறிஸ்துவனாக வாழ வேண்டும் என்பதே கடவுள் நம்மிடம் கேட்கின்ற ஒரே கட்டளையும் குறிக்கோளும் ஆகும். அப்படி என்றால் கடவுளிடம் நாம் இன்னும் இணைந்து செல்ல, அவருடன் இணைந்து பயணிக்க நமக்கு தேவைப்படுவது அவருடைய அன்பு, கருணை. அதை இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் கேட்கும் போதெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கின்ற இறைவனுக்கு ஏற்ற மக்களாய் வாழ வளர இணைந்து தியானிப்போம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, அற்புதமான நாள் கொடுத்ததுக்காக நன்றி கூறுகின்றோம் சுவாமி. உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய கனிவையும் உம்முடைய மக்களாக இருந்து கொண்டு நாங்கள் இத்தனை நாட்களாக நாங்கள் சுவைத்து பார்க்கவில்லை சுவாமி. ஆனால் நீர் எங்களுக்காக அனுதினமும் இந்த இரக்கத்தையும் கருணையும் கொடுத்து கொண்டே இருக்கிறீர். உமது அளப்பெரிய அன்பின் வெளிப்பாடுதான் எங்கள் மேல் காட்டுகிற இந்த இரக்கமும் கனிவும் என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. நாங்கள் செய்த எல்லா தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் நீர் கோபப்படுவதே இல்லை. நாங்கள் நன்றி கூறுகின்றோம் சுவாமி. இணைந்து உம் மக்களாக நாங்கள் பயணிக்க வேண்டிய ஆற்றலை தரும்படியாக கெஞ்சி முன்னாடுகின்றோம் நல்ல தந்தையே, ஆமேன்.